Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மீனராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். அப்படி இப்படி 2025 ஆரம்பிச்சு ஒரு மாதம் ஓடிப்போச்சு. ஜனவரி 11 நாள் ஓடிப்போச்சு. இப்போ பிப்ரவரி மாதமாவது நமக்கு கடவுள் கண்ணை திறப்பாரா? கிரகங்கள் கண்ணை திறப்பாங்களா? நல்ல முன்னேற்றம் கிடைக்குமா? இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் குறையுமா? எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நம்ம கவனமாக இருக்கணும், எந்தெந்த கிரகங்கள் மூலமாக சந்தோஷமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், என்ன ஸ்லோகம் மந்திரம் சொன்னால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 4 7 குடையாதிபதி புத பகவான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, கலத்திராதிபதி. என்ன உங்களுக்கு கலத்திரம் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு அறிவே ஒரு வேலை செய்யும். ஓஹோ இப்படி இப்படின்னு. ஏன்னா மீனராசி என்பர்கள் அப்படியே டைலமால இருப்பீங்க. இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா எது பண்ணலாம், ஒரு பயமும் இருக்கும். ஏன்னா குரு உங்களோட ராசிநாதன். அப்போ உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும். ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவாங்க. ஆனால் குரு மட்டும் ஒரு கொஞ்ச நேரம் தான் பேசுவார். ஏன்னா ஒரு அதான் உபதேசம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் குருங்கிறதுனால உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும். ஐயோ நம்ம பேசுறது தப்பாக போயிடுமோ, மற்றவங்களுக்கு அது வந்து ஒரு வேடிக்கையாகவோ இல்லை வேதனையாகவோ மாறிடுமா அப்படிங்கிற ஒரு டென்ஷன் பயம் இருக்கும். அந்த பயம்தான் உங்களுக்கு வாழ்க்கை துணை வந்தோம்னா ஓரளவுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். வாழ்க்கை குழந்தைகள் வந்தோன்னா இன்னும் ஒரு முன்னேற்றம். சரியா? அந்த வகையில் இந்த புத பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அடி தூள் கலப்பி போயிட்டே இருக்கீங்க. சில பேருக்கு நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு, சொத்து சேர்க்கை உண்டாயிருக்கு, தொழில் வியாபாரம் எல்லாம் பரவாயில்ல. ஆனால் 4 நாள் தான் இருக்கார். அதுக்கப்புறம் 5/2/2025 முதல் அவர் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துக்கு வந்துட்டு சுப செலவுகள் காத்திருக்கிறது. நல்ல நல்ல அற்புதமான பயணங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றம் இனிமையாக அமையும். இருக்கிற காரியங்களில் கவனமாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். சில பேருக்கு வேற வேலை தேடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் அவங்களுக்கு உண்டாகும். அது அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் அபிவிருத்தி செய்யக்கூடிய எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்பதான் செலவு வரும்ல. அபிவிருத்தினாலே செலவு தான். ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட், கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட், இல்லைன்னா ஏதாவது ஒன்று. ஸோ அந்த மாதிரி நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். கல்வி கற்கும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதீத மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு செயல்படுவார்கள். அதே போல எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு பயணங்களின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். 26/2/2025 முதல் இந்த புத பகவான் ஜென்ம ராசியில வந்து நீச்சம் அடைகிறார். உங்க ராசியில அவர் நீச்சம். ஸோ அதுதான் சொல்றேன். இப்ப புதன் அறிவுக்காரகன் உங்க இடத்துல நீச்சம். அப்ப நம்ம என்ன கவனமா இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலையும். சரியா? என்ன விஷயம்? சொத்து வாங்கும்போது கவனமா இருக்கணும், வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும், நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். சரியா? 3, 8 குடை அதிபதி சுக்கிரன். அடுத்தது பாருங்க, சூப்பரா வர்றார். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் உங்க ஜென்மராசியில அவர் உச்சம். அதுக்காக இந்த மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலுமே ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அவர்கள் பெறுவார்கள். ஒன்றும் இல்லை, ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடணும் அப்படின்னா தன் சுகம் பெரிது, நல்லா சாப்பிடணும், இஷ்டத்துக்கு சாப்பிடணும், இஷ்டமானது சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்ப அவங்களுக்கு சில பேருக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும், எடுத்துக்கிறது இல்லை. சில பேர் இருந்தாலும் நிறைய பேர் வந்து யோகா தியானம் எல்லாம் பண்றீங்க கரெக்டா மீனராசி அன்பர்கள், அதனால தான் ஓரளவுக்கு சமாளிக்கிறீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஜென்மராசியில உச்சமடைந்திருக்கிறனால உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதுவும் ராகுவோடு இணைந்து, ராகு தனியா இருக்கும்போது மண்டையில கூட்டிக்கிட்டே இருந்தார் கரெக்டா, எடுக்கிற காரியங்கள்ல ஒரு தெளிவற்ற சூழ்நிலையெல்லாம் கொடுத்தார். ஆனா இப்ப சுக்கிரன் வந்தோடனே சந்தோஷம் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும். ஏன்னா இவர் யோகக்காரகன், அவர் வந்து சந்தோஷக்காரகன். ரெண்டு பேரும் சேர்ந்தோன்னா யோகமும் கிடைக்கிறது, சந்தோஷமும் கிடைக்கிறது. ஜாலியா இருங்க, ஜாலியோ ஜிம்கானா அடி தூள் கிளப்பி போயிட்டே இருங்க. சரியா? அடுத்தபடியாக 2, 9 குடைய அதிபதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானமாக 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல இந்த கேந்திரஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறது ஓரளவுக்கு விசேஷம்தான் அப்படின்னாலும் வக்கரகதியில் இருக்கார். ஸோ உடல் ஆரோக்கியத்துல சிறப்பாக்கிற எடுத்துக்கணும். தனவரவு தாமதப்பட்டு உங்களுக்கு கிடைக்கும், கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். அதே மாதிரி தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்கோ. தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதேமாதிரி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக உங்களோட சூரிய பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகைரோண ரோகாதிபதி. சூப்பர். 6ஆம் இடத்து அதிபதி அப்படின்னாலே கண்டிப்பா நீங்க சூரிய வழிபாடு எப்பவுமே பண்ணணும். சரியா? தினம்தோறும் பண்ணுங்கோ. ஏன்னா 6ஆம் இடத்து அதிபதிங்கும் போது உங்களுக்கு சத்ரு ஜெயம் கிடைக்கும். சத்ருக்களை சாதாரணமாகவே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இருந்தாலும் இந்த சூரிய பகவான் அற்புதமான ஒரு பலத்தை உங்களுக்கு கொடுப்பார். சரியா? அதனால தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்க. இப்போ இவர் எங்க இருக்காரு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் 11ஆம் இடம்ங்கிறது சூப்பர் லாபஸ்தானத்துல இருக்கார். அதுவும் குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். ஸோ குருவோட பார்வை கிடைச்சாலும் அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சிவராஜ யோகம்னு சொல்லுவார். அற்புதமான ஒரு யோகம். இந்த காலத்தை நீங்க தவற விடாதீர்கள். உத்தியோகத்துல முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், கடன் சுமை குறைவதில் முன்னேற்றம். நல்லா கவனிங்க, கடன் சுமை குறைவதில் முன்னேற்றம், எடுக்கிற காரியங்கள்ல ஒரு தெளிவு, இதெல்லாம் கிடைக்கிறது லாபஸ்தானத்துல இருக்கிற சூரிய பகவானால். அடுத்தபடியாக 13/2/2025 முதல் இந்த சூரிய பகவான் விரயஸ்தானமாக 12ஆம் இடத்திற்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். என்னாகும்? செலவுகள் ரெண்டு ரெண்டா ஆகும்.
சரி, கவனமாக பண்ணுங்க. சரியா? அடுத்த மாதிரி சில பேருக்கு விலை உயர்ந்த பொருள்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். கவனம் எடுத்துக்கணும். அதேமாரி உத்தியோகத்தில் மாற்றங்கள் நிகழலாம், இடமாற்றம். அதனால சில பேருக்கு வேற வேலை ட்ரை பண்ணலாமா, தாராளமாக ஒரு முன்னேற்றம் அப்படின்னா போகலாம். இல்லை இதுலேயே கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. இருந்தாலும் இடமாற்றம் கிடைக்கலாம். சில பேருக்கு இடமாற்றம் தேடி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி எல்லாமே நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறதுங்க. செலவுகள் சுபமாக வந்து சேரும். சரியா? ராசிநாதனும் ஜீவனாதிபதியான குரு பகவான் அவர் வந்து எங்க இருக்காருன்னா 3ஆம் இடத்துல இருக்கார். உடன் பிறப்புகளின் மூலமாக சில குழப்பங்கள். அவர் வக்கரகதியில தான் இருக்கார். ஓரளவுக்கு தெளிவா இருக்கீங்க, இருந்தாலும் டென்ஷன் இருக்குங்க. முயற்சிகள் கொஞ்சம் சரியா வரல. சரியா? அப்படி இருக்கு. 11/2/2025 முதல் இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். உங்க ராசிநாதன் வக்கர நிவர்த்தி ஆறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ராசிநாதன் வக்கரம் அடையக்கூடாது. ஆனா அவர் ஜீவனாதிபதி அப்படிங்கிறனால உத்தியோகத்துல தொழில் வியாபாரத்துலலாம் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனா வக்ர நிவர்த்தி ஆகும்போது இப்படியே ஆப்போசிட்டா நீங்க யோசிக்கணும். என்னன்னா ஜீவனத்துல கவனமா இருக்கணும். உத்தியோகம், தொழில் வியாபாரம், உணவு கட்டுப்பாடு இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா 3ஆம் இடம் உடன்பிறப்புகள், இந்த இளைய உடன்பிறப்புகள் அவங்க கிட்டலாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி அரசியல்வாதிகள்லாம் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் களத்திர ஸ்தானத்தில் விழுது 5ஆம் பார்வை, அற்புதமான ஒரு முன்னேற்றம் கணவன் மனைவிக்கிடையே. அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தில் விழுது, பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், பிதுரார்ஜித சொத்துக்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. இந்த கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏதோ வந்துட்டு இருக்கா லாபம், அவ்வளோதான். உழைக்கிறதுக்கு ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு, லாபங்கள் வந்துட்டு இருக்கு. சரி, 11, 12 குடை அதிபதி சனீஸ்வர பகவான். உங்களுக்கு லாபாதிபதி விரையாதிபதி ரெண்டு பேருமே இவர் தான். ஆயுள்காரகன், நீதிக்காரகன், தர்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன். இவர் தான் உங்களுக்கு லாபாதிபதி விரையாதிபதி. சந்தோஷத்தையும் கொடுக்குறார், செலவுகளையும் கொடுக்குறார். சரியா? அந்த அளவில் அவர் எங்க இருக்காருன்னா 12ஆம் இடத்துல இருக்கார், விரயஸ்தானம். கொஞ்ச நாள் தான் இருக்க போறார். அதுக்கப்புறம் அவர் உங்க ஜென்மராசிக்கு வர போறார். அந்த நேரத்தில் சொல்லியிருக்கேன், சனி பயிற்சியில் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படி எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது செலவுகள் கொஞ்சம் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை பழைய வீடாக இருக்கும் விற்றுட்டு வேற வீடு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் அற்புதமாக சிந்திக்கும். அதெல்லாம் உங்களுக்கு டக் டக்கு டக்குன்னு முடியும். சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக அமையும். அதேமாரி இந்த படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஓரளவுக்கு உற்சாகம் இருக்கும் படிக்கிறதுல. ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக களத்திர ஸ்தானத்தில் கேது, 7ஆம் இடத்துல கேது இருந்தால் கொஞ்சம் வாழ்க்கை துணையை அனுசரித்து தான் போகணும். ஆனால் இந்த இடத்துல குரு பகவானோட பார்வையும் வாங்குறதுனால சவாலே சமாளி ஓட்டிக்கிட்டே இருப்பீங்க. அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கேன், புரியுதா? வேற வழியே இல்லை. ஏன் அதனால நம்ம என்ன அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கரெக்டாக குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை. ஸோ விட்டு கொடுத்து போங்க, அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக பிள்ளையாரையும் துர்கையும் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கோ. கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பரிகாரம் என்னன்னு பண்ணாக்க என்ன பண்ணணும்? முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா முருகப்பெருமான் இந்த செவ்வாய் பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஸோ வக்கரகதியில் இருக்கிற செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு முருகப்பெருமான் வழிபாடு தான் முக்கியம். பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமான மனமுருகி வழிபாடு பண்ணுங்கோ. நெய் தீபம் ஏற்றுங்கோ, செவ்வரளி மாலை போடுங்கோ. அற்புதமான ஒரு மாற்றங்கள் இனிமையாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஒரு தடவை அந்த கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. கரூரில் பசுபதீஸ்வரர் போயிட்டு ஒரு நாள் இந்த 28 நாளில் ஒரு நாள் போயிட்டு வாங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வந்தால் போகிறது ரொம்ப விசேஷம். இல்லை பரவாயில்லையே, ஒரு எனக்கு சனி ஞாயிறு லீவ் இருக்குது சார், போகலாமா? தாராளமாக போயிட்டு வாங்கோ. சரியா? ரொம்ப அற்புதமான ஒரு மாற்றங்கள் இனிமையாக உங்களுக்கு கிடைக்கும். மனசில் இருக்கிற வேதனைகள் குறையும், கற்பனைகள் குறையும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். சங்கடங்கள் கண்டிப்பாக குறைந்து சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அமையும். சரி, போக முடியாத பட்சத்தில் என்னால் போக முடியல சுவாமி, எனக்கு ஃபைனான்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது, அதேமாதிரி எனக்கு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இருக்குது, மனசுலேயும் கொஞ்சம் கஷ்டங்கள், கண்டிப்பாக போக முடியாத பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் ஓம் ஸ்ரீ பசுபதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ பசுபதீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 11 தடவை தினம்தோறும் சொல்லுங்க. காலையில் எழுந்து ஸ்நானம் முடிச்சு வந்தோடனே என்ன சொல்லணும்? ஓம் ஸ்ரீ பசுபதீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 11 தடவை சொல்லிட்டு உங்கள் வேலையிலலாம் இது பண்ணுங்க. As it is work out உங்களுக்கு நல்லபடியாக ஆகும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.